இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்ன நான் சொல்ல வரேன்னா, தயவு செஞ்சு அதை கேளுங்க. சாதாரணமாக ஒரு நாய் குலைக்குதுன்னு சொல்லிட்டு அதுக்காக விஷம் வைக்காதீங்க. நாயினா குலைக்க தான் செய்யும். அது குலைச்சாதான் நாய், புரியுதா? இப்போது அதுக்கு தெரியாது. நீங்கள் கூப்பிட்டு அதுக்கு சாப்பாடு போடுறீங்க, அது பசியில் தான் நீங்கள் அதுக்கு உண்மையாகவே சாப்பாடு போடுறீங்கன்னு நினச்சி அந்த சாப்பாடை சாப்பிடுது. அதில் விஷம் வச்சு அதில் வாசமாயில் எண்ணெய் இருக்குல்ல, தலையில் தடவுற வாசமாயில் எண்ணெய், அது சாப்பாட்டில் ஊற்றி அது சாப்பாடு தானே சாப்பிடுவோம். என்ன துடி துடிச்சு செத்துருக்கோம் சொல்லுங்கள். அதே மாதிரி இங்கே நிறைய பேர் பண்ணுறாங்க. அந்த பாவம்லாம் சும்மாவே விடாது. அது நான் கண்ணால் பார்க்கல, பட் ஆனால் அது துடி துடிச்சு சாகும்போது அது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இப்போ நாய் குலைக்க தான் செய்யும். யாருக்கு அது அதுக்கு ஐந்தறிவு தாங்க. மனுஷாலேயே என்னென்னமோ பண்ணுறீங்க. அது வந்து புதுசாக ஆள் வந்தால் குலைக்க தான் செய்யும். ராத்திரியில் போனால் குலைக்க தான் செய்யும். அதுக்காக வேண்டி அந்த நாயை அநியாயத்துக்கு கொன்னுட்டீங்க. சின்ன குட்டிங்க. அந்த குட்டியோட அவங்க அம்மா போய் அவங்க குட்டியோடு சேர்ந்து போய் மருந்து சாப்பிட்டுடுச்சு. அந்த நாய் மருந்து சாப்பிட்டது தெரியாமல் நான் ரெகுலராக அதுக்கு சாப்பாடு போடுவேன். அந்த குட்டியை அது மருந்து சாப்பிட்டதுன்னு தெரிஞ்சிச்சு. ஆனால் குட்டியை கவ்விட்டு வந்து எங்கள் வீட்டு வாசலில் போடுது. அது அதாவது என்னென்னா, அந்த குட்டியை காப்பாற்றுன்னு சொல்லிட்டு என்னை போடுது. நானும் எவ்வளோ ட்ரை பண்ணேன், முடியல. குட்டியும் செத்துடுச்சு. மனசாட்சி ஈவ இறக்கம் இல்லாமல் பண்ணுறீங்க. ஆனால் பைரவர்னு கோயிலில் போய் வேண்டுறீங்க. அந்த புண்ணியத்தை அங்கே தேடலாம்ல. இந்த மாதிரி பண்ணிட்டீங்க. அதனால் அந்த பாவம்லாம் சும்மா விடாது. அது என்ன நினச்சி செத்துருக்கும். எல்லாம் ஒன்று ரெண்டு இல்லைங்க, ஏகப்பட்ட பேர். இல்லைன்னா சுருக்கு வைக்கிறது. அது எப்படின்னா, அது இப்போ ஒரு கேட்டு இருக்குன்னா அந்த கேட்டு வழியாக பூந்து போகுதுன்னா அங்கே அங்கே அங்கங்கே யார் சுருக்கு வைக்கிறதுன்னு தெரியல. ஆனால் அங்கங்கே சுருக்கு மாட்டி வைக்கிறது. பார்த்தா காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா எல்லாம் ஒரு அஞ்சாறு நாய் கழுத்துலேயும் சுருக்கு இருக்குது. ஸோ நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கிட்ட வந்து சாப்பாடு, என்கிட்ட அது சாப்பாடு சாப்பிட்ற நாய்ங்க வந்து நான் போடுற சாப்பாடு அதுங்களை தடவி விட்டு தடவி விட்டு மோஸ்ட்லி கொரடு வச்சு ஒரு ஆளாலாம் கட் பண்ண முடியாது, அது போயிடும். அது ஆக்சுவலி அது தெரு நாய். ஸோ அப்படி இருக்கும்போது அது யாரை வேணாலும் கடிக்கலாம். அப்படியும் நான் அதுக்கு இன்ஜெக்ஷன், மயக்க இன்ஜெக்ஷன் வாங்கிட்டு வந்து டாக்டர்கிட்ட எழுதி வாங்கிட்டு வந்து அந்த மயக்க இன்ஜெக்ஷன் அதுக்கு செலுத்தி கொஞ்சம் அது ரொம்ப தெளிவாகவே மயக்கம் அடையலை. ஏன்னா இன்ஜெக்ஷன் எனக்கு போடவே பயமாக இருந்துச்சு. போட்டு எல்லாம் பண்ணிட்டேன். ஸோ பண்ணி அது மோஸ்ட்லி எடுத்துட்டேன். எடுத்து மீண்டும் ஒரு 4 டேஸ் கழித்து மீண்டும் மாட்டியிருக்கு. மாட்டியிருக்குன்னா அது எங்கெங்கே நிறைய இடத்துல அந்த சுருக்கு வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கு தெரியாமல் அது போகிற இடம் அது மாட்டியிருக்கு. ஒன்று கழுத்து நெரிச்சு அது கிட்டத்தட்ட ஒரு என்ன சொல்கிறது, செத்து போச்சு, அவ்வளோதான். தயவு செஞ்சு அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. மனுஷால் தானே நீங்களும். உங்களை பண்ணால் சும்மா விட்டுருவீங்களா?
உங்களுக்கும் அது வலி தான், அதுக்கும் வலி தான். வாயில்லா ஜீவன் அது என்ன துடி துடிச்சிருக்கும். தயவு செஞ்சு அது மாதிரி பண்ணாதீங்க. யாராக இருந்தாலும் சரி, இது மனுஷ பிறவியே கிடையாது இந்த மாதிரி பண்ணுறவங்க. ஓகே, thank you. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட்ஸ் கொடுங்க. உண்மையாக நடந்தது தான் சொல்கிறேன்.